போனஸ் என்பது நன்கொடை அல்ல. போனஸ் என்பது நன்கொடை அல்ல. போனஸ் என்பது பிச்சையும் அல்ல. போனஸ் என்பது பிச்சையும் அல்ல.
தோழர்கள் கோஷம் போடும்போது ஒரு வார்த்தை சொன்னார், கொடுபடா ஊதியம் சொல்லி சொன்னாங்க. கொடுபடா ஊதியம், ஒரு தொழிலாளி ஒரு ஆண்டு முழுவதும் வேலை செய்திருக்கக்கூடிய தொழிலாளிக்கு சம்பளத்துல ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியை போனஸாக முதலாளிகள் பிடித்துக் கொள்கிறார்கள். அதான் கொடுபடா ஊதியம். அது அவங்களுக்கு பிஎஃப்ஆ இருக்கலாம், கிராஜுட்டியா இருக்கலாம், இஎஸ்சியா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அனைத்தும் தொழிலாளியுடைய சம்பளத்திலே இருந்து எடுத்து தான் அவங்க கொடுக்குறாங்க. அதான் கொடுபடா ஊதியம். அந்த கொடுபடா ஊதியத்தின் ஒரு பகுதியைத்தான் போனஸாக ஆண்டுதோறும் முதலாளிகள் வழங்குகிறார்கள். கடந்த சில ஆண்டு காலமாக போனஸ் என்பது முற்றிலுமாக எல்லா பக்கம் கொஞ்சம், அதாவது அவங்க விரும்பி கொடுப்பது, முதலாளிகள் பார்த்து விரும்பி ஏதாவது ஒரு 2000மோ 3000மோ 4000மோ 5000மோ கொடுப்பது என்கிற ஒரு சூழ்நிலை என்பது திருப்பூர் மட்டுமல்ல எல்லா இடங்களிலும் பொதுவாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விதியாக இப்போது மாறி இருக்கிறது. திருப்பூர்ல 35,000 கோடி ரூபாய்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணிருக்காங்க. திருப்பூரில் பனியன் கம்பெனியில நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஒரு 5 லட்சம் தொழிலாளர்கள் வேலை செய்கிறார்கள். இந்த 5 லட்சம் பஞ்சாலையாக இருக்கலாம், ஜின்னிங் ஃபேக்டரியா இருக்கலாம், அல்லது வந்து கம்பெனியா இருக்கலாம், காம்பைண்டிங்கா இருக்கலாம், டையிங்கா இருக்கலாம், பவர்லோமாக இருக்கலாம். எல்லா இடங்களிலும் வேலை செய்யக்கூடிய தொழிலாளி தீபாவளி என்று வருகிற போது தனக்கான நியாயமான போனஸை வழங்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பாங்க. இப்ப அந்த 8.33 அந்த ஸ்லாப்பை யாரும் பலரும் கொடுக்கறது இல்லை. 8.33 அந்த 8.33 என்பது கூட வாங்குகிற சம்பளத்திற்கு வழங்குவதில்லை. ஒரு கம்பெனி ஓனரே ஒரு பிக்ஸ் பண்ணிக்கிறார், அடிப்படை சம்பளம் பேசிக், உங்களுக்கு அடிப்படை சம்பளம் ஒரு ஷிப்டுக்கு 250 ரூபா, அதுதான் நான் போனஸ் போடுவேன். வாங்குகிற சம்பளத்திற்கு போனஸ் என்பது கொடுக்கிறது இல்லை. வேலை செய்த நாட்களையும் திருட்டுத்தனமாக கணக்கீடு செய்வது, இப்படி பல வகைகளில் கணக்கீடு செய்து பூரா கம்ப்ளீட் நஷ்டீடு, கேஸ் லீவு, லீவு சம்பளம் சகலத்தையும் கொடுத்து விட்டோம் என்று ஸ்டாம்பொட்டி கையெழுத்து வாங்கக்கூடிய ஒரு நடைமுறை என்பது ஒரு கடந்த 10 ஆண்டுகளில் திருப்பூர் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய ஒரு வியாதியா இருக்குது. இதுக்கு அவங்க சொல்ற காரணம் என்பது லாபம் இல்லை, தொழில் இல்ல, ஆர்டர் இல்ல, பல்வேறு பிரச்சனைகளை சொல்லுகிறார்கள். பல்வேறு பிரச்சனைகளை சொன்னால் கூட இன்னைக்கு பனியன் கம்பெனி முதலாளி 1 கோடிக்கு 2 கோடிக்கு 3 கோடிக்கு கார் வாங்கி ரோட்ல போறதோ, தன்னுடைய வீட்டு திருமணத்தை 5 கோடி 10 கோடி செலவு செய்து நடத்துவதிலோ, எந்த ஆடம்பரமான 15 கோடி 20 கோடி 30 கோடி ரூபாய் செலவு செய்து பிரம்மாண்டமான மாட மாளிகை கட்டி குடியேறுவதிலோ எந்த விதமான மாற்றங்களும் திருப்பூர்ல இல்லை. எவ்வளவு நெருக்கடியை சொன்னாலும் இதெல்லாம் மிக தாராளமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போது, தொழிலாளிக்கு போனஸ் என்று கொடுக்கிற பிரச்சனை என்று வருகிற போது தொழில் நெருக்கடி ஏற்படுகிறது, ஆர்டர் இல்ல, ரேட் இல்லைன்னு போட்டு குறைச்சிடறான். ஆகவேதான் திருப்பூர்ல கடந்த காலங்களில் ஏராளமான பிரச்சனை போனஸ்ல வரும். 8.33 முதல் வருஷம் தான், ரெண்டாவது வருஷம் கூடுதலாக கொடுக்கணும், ஏறி போயிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட 20%, 25%, 30% போனஸ் வாங்கின காலமெல்லாம் உண்டு. இப்போது நியாயமாக 8.33 அந்த போனஸ் கொடுக்கறதுக்கே மறுக்கிறார்கள். அதான் திரும்ப திரும்ப சொல்வது, போனஸ் என்பது பிச்சையும் அல்ல யாசகமும் அல்லன்னு ஏன் சொல்றேன்னா, அது கொடுபடா ஊதியம். அது சாதாரண அரசூழியரா கடைநிலை ஊழியரிலே இருந்து செக்ரட்டரியேட்டில் வேலை செய்யக்கூடியவங்க டெல்லியில தலைமைச் செயலகத்தில் அங்க இருக்கக்கூடியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் கொடுக்கிறது கொடுபடா ஊதியம். நீங்க வேலை செய்யறதுல ஒரு குறிப்பிட்ட பகுதியை பிடித்து வைத்துக் கொண்டு இறுதியா அவங்களுக்கு கூட ரிட்டையர்ட் ஆகும்போது பண பலன் கொடுக்கலாம், கிராச்சுட்டி கொடுக்கலாம், பிஎஃப் கொடுக்கலாம், நஷ்டீடு கொடுக்கலாம், இஎஸ்ஐ இருக்கலாம், சகலமும் இருக்கலாம். அது தொழிலாளியின் உழைப்பிலிருந்து வழங்கப்படுகிற ஒரு பகுதி. அதனால நம்ம சொல்றோம் அது கொடுபடா ஊதியம், அது பிச்சையும் அல்ல யாசகமும் அல்ல. தொழிலாளி உழைத்த உழைப்பில் நீங்க உபரி மதிப்படுத்துகிறீங்கள, அதுல சிறு பகுதியைத்தான் போனஸாக வழங்குகிறீர்கள். அந்த காலத்தில் குடுன்னு சொல்றோம். காலத்தில் குடுன்னு ஏன் சொல்றேன்னா, தீபாவளிக்கு முதல் நாள் கொடுக்கிறது. அல்லது தீபாவளிக்கு முதல் நாள் கொடுத்தா என்ன பண்ணுவான், எதை கொடுத்தாலும் ஸ்டாம்ப்ல கையெழுத்து போட்டு ஓடிடுவான். குழந்தைக்கு துணி எடுக்கணும், ஸ்வீட் வாங்கணும், வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் வாங்கணும். இது இல்லாம பல்வேறு மாவட்டங்களிலிருந்து திருப்பூருக்கு குடிபெயர்ந்து வந்திருக்கக்கூடிய தொழிலாளிகள் தன்னுடைய சொந்த ஊருக்கு போகணும். அப்ப பஸ் கிடைக்காது, பஸ் இருந்தாலும் ஏறக்கு இடம் இருக்காது. ஆகவே முந்தின நாளோ அல்லது 2 நாளைக்கு முன்னாடி கொடுக்கிற போது கொடுப்பதை கொடு அப்படின்னு வாங்கிட்டு ஓடி போயிடுறாங்க. இப்படிப்பட்ட சூழல் என்பது திருப்பூரில் நிலவுகிறது. ஆகவேதான் அத்தகைய சூழ்நிலையை திருப்பூர் கம்பெனி முதலாளிகள் உருவாக்கிவிடக் கூடாது. அதற்கு அரசாங்க அதிகாரிகளும் துணை போய்விடக் கூடாது. லேபர் ஆபீஸ்ல இருக்கிறவங்க அதிகாரிகள், இன்ஸ்பெக்டர் அவங்கள யாரும் அதை பத்தி லேபர் எதையும் கண்டுக்கிறது இல்லை. போனஸ் கொடுத்தானா கொடுக்கலையா எதை பத்தியும் கிடைக்காது. அவன் தீபாவளிக்கு ஒரு பக்கம் போனஸ் கலெக்ஷன் போயிட்டு இருப்பான். நீ தொழிலாளிகளுக்கு கொடுத்தா என்ன, நாசமா போனா என்ன?
அவன் நோட்டு போட்டு பக்காவா போனஸ் திருப்பூர் முழுவதும் வசூல் பண்ணிடுவான். இத்தகைய சூழல் இருக்கிறது. இத்தகைய சூழலை AITUC சங்கம் அனுமதிக்காது. தொழிலாளிகளுக்கு வழங்க வேண்டிய நியாயமான போனஸை காலத்தில் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இன்னைக்கு 29, இன்னும் 20 நாட்கள் இருக்குது. காலத்தில் வழங்கவில்லை என்றால் AITUC சங்கம் தலையிடும், ஆலை வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடும், தொழிலாளிக்கு நியாயமான போனஸை பெற்றுத்தரும் என்கிற கோரிக்கையை திருப்பூரிலே முன்வைப்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கங்களை விளக்கி எனக்கு பின்னரும் தோழர்கள் பேச இருக்கிறார்கள். பனியன் ஃபேக்டரி labour union பொதுச் செயலாளர் அருமை தோழர் என் சேகர் அவர்கள் கோரிக்கைகள் போனஸ் உன்னுடைய கோரிக்கைகளையும் காலத்தில் போனஸ் வழங்க வேண்டிய தேவை குறித்தும் விரிவாக பேசுவார்கள்.